நீங்கள் ஃபாஸ்ட்டாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு முக்கியமான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் Herbalife products மூலமாக நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு கைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் எங்களுடைய கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு வேளை ஷேக் எடுக்கணுமா இல்லை ரெண்டு வேளை ஷேக் எடுக்கணுமா, எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. நீங்கள் ஒரு வேளை ஷேக் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் வேணால் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கலாம். ஆனால் ரெண்டாவது மாதமும் நீங்கள் ஒரு வேளை ஷேக் எடுக்கும் பொழுது கம்பல்சரி உங்களுக்கு வெயிட் வந்து குறையவே குறையாது. ஸோ அப்போது நீங்கள் ரெண்டு வேளை ஷேக் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வெயிட் குறையும். ஸோ அப்போது ஒரு வேளை ஷேக் நாம் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக, உங்கள் பாடிக்கு தேவையான நியூட்ரிஷனுக்காக வேணால் நீங்கள் ஒரு வேளை ஷேக் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஷேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணணும் அப்படின்னா formula, protein, shake mate, fibre complex இந்த நாலு ப்ராடக்டை யூஸ் பண்ணி நீங்கள் ஷேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் இன்டேக். ஸோ ப்ராப்பரான வாட்டர் இன்டேக் இருந்துச்சு அப்படின்னா தான் ப்ராப்பரான வெயிட் லாஸ் ரிசல்ட்ஸும் உங்களுக்கு இருக்கும். ஸோ என்னால் தண்ணியே குடிக்க முடியாது, ஆனாலும் எனக்கு வெயிட் வந்து லாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகாது. ஸோ உங்களுடைய டுவெண்ட்டி கேஜஸ்க்கு ஒன் லிட்டர் ஆஃப் வாட்டர் வந்து நீங்கள் கம்பல்சரி இன்டேக் பண்ணணும். தேர்டு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்குறீங்க, ஏழு மணி எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்லீப்பிங் டைம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து ஆகவே ஆகாது. ஸோ நைட் வந்து மேக்ஸிமம் டென்க்குள்ளே தூங்கிடுங்க, காலையில் வந்துட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸுக்கெலாம் எழுந்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மாதம் நீங்கள் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ரிசல்ட்ஸ் சூப்பராக இருக்கும். இல்லைங்க எனக்கு என்ன பண்ணாலும் நைட் வந்து தூக்கமே வரமாட்டேங்குது, எனக்கு டீப் ஸ்லீப்பே கிடையாது, நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா Herbalife ஸ்லீப் என்ஹான்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்த்து டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் எக்ஸசைஸ் வந்துட்டு பண்ணணும். இப்போது நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் கேஜி இருக்கீங்க, எடுத்த உடனே நீங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படி வந்துட்டு நான் சொல்ல வரல. இப்போது நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் கேஜி இருக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மந்த் நீங்கள் எக்ஸசைஸ் எதுவும் பண்ண வேண்டாம், ரெண்டாவது மாதம் கூட நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஷேக் எடுக்கும் பொழுதே உங்களால் ஈஸியாக வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ தேர்டு மந்த் நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுடைய வெயிட் லாஸில் கம்பல்சரி ஒரு ஸ்ட்ரகிள் வரும். ஸோ அந்த நேரத்தில் அட்லீஸ்ட் நீங்கள் வாக்கிங் ஆகிறது போகிறது நல்லது.
நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன், ஹெர்போலைஃப்பில் இருக்க மேக்ஸிமம் ப்ராடக்ட்ஸ் என்கிட்ட இருக்குது, ஆனாலும் எனக்கு வெயிட் குறைய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட் ஒரிஜினலாக ஃபேக்காக அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய வீடியோஸ்லேயே வந்துட்டு நான் நிறைய போட்டிருக்கேன், ஒரிஜினலுக்கும் ஃபேக்குக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ் வாங்கி என்ன தான் யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வெயிட் வந்து குறையவே குறையாது. ஸோ இந்த மாதிரி Herbalife சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு டெய்லி பேசிஸில் கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான Herbalife ப்ராடக்ட்ஸை நீங்கள் ஐடி மூலமாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.